வணக்கம் மக்கள், இது உங்கள் MS YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த சமோசா கார்னர். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ரோட்டில் உள்ளே போகணுங்க. பழனி காந்தி மார்க்கெட் இருக்குங்க இல்லையா, அந்த ரோட்டில் லாஸ்ட்டில் உள்ளே போனால் பிஎஸ்என்எல் ஆஃபீஸுங்க. அது குவைட் ஆப்போசிட்டுங்க. ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருக்குது. கடை டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான். Evening three to night eight எட்டு மணி வரைக்கும் என்னவோ இருக்கும்னு நினைக்கிறேன். சம்திங் டைம் கேட்டால் நான் மறந்துட்டேன். நான் இன்னொரு வாட்டி டீட்டெயிலாக கேட்டு கூட உங்களுக்கு ஆட் பண்ணிடுறேன். மேக்ஸிமம் எட்டு மணி வரைக்கும் இருக்கும் மக்கள்ஸ். விருப்பம் உள்ளவங்க போகலாம். கடை சோ சமோசா கார்னருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அவர்கிட்ட எல்லாமே ஆயில் டெய்லி டெய்லி மாற்றுறது தான். வீட்டு முறையில் செய்கிறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கங்கண்ணா.
நான் வந்து நெய்க்காரப்பட்டி பக்கம் பெரிய கிளம்பிட்டுருங்க.
சரிங்கண்ணா.
பழனி வந்தேன்னா இங்கே வந்து இந்த பலகாரம் சாப்பிட்டு தாங்க போவேன்.
சரிங்கண்ணா. சாப்பிட்டுட்டு தான் போவீங்க.
எங்கள் பசங்களும் சரி, என் ஒய்ஃபோட வந்தாலும் சரி, எல்லாருமே வந்து இங்கே சாப்பிட்டு வீட்டுக்கும் வாங்கிட்டு போவோம்.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓகே, சாப்பிட்டு அப்படி என்னங்கண்ணா இங்கே ஸ்பெஷலு?
சாப்பிடும் போதே இது ஒரு அந்த சுவையை சொல்ல நமக்கு இது இல்லைங்க, வார்த்தை இல்லைங்க.
கண்டிப்பாக. ஓகே.
அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு.
சரி,
இங்கே சாப்பிட்டு போனாலே ரொம்ப ஒரு மனசு திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்கு.
அதனால பசங்களும் சரி, எங்கள் ஒய்ஃபு வந்து எங்கள் ரிலேஷன் யார் வந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டு தான் நான் அங்கே பழனி விட்டே வெளியே போவோம்.
சரிங்கண்ணா.
அதனால நல்லா செய்கிறாங்க, அருமையாக செய்கிறாங்க.
நல்லா செய்கிறாங்க. ஓ, ஓகேங்க.
பார்க்க நமக்கு சின்ன கடை மாதிரி தான் தெரியுது. ஆனால் இங்கே தாங்க எல்லா ஒரு ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கிது.
டேஸ்ட்டும் கிடைக்குது.
அதுதான் அந்த டேஸ்ட்டுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியல, அப்படி இருக்குதுங்க.
ஓகே, அடுத்தது அப்படி இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் இவங்க செய்ய தொழில்.
வீட்டு முறை சமையலை தான் செய்கிறாங்க.
வீட்டு முறை சமையல் தான் செய்கிறாங்க.
வீட்டு முறை சமையல் தான்.
நல்லா தான்.
சரி, எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இங்கே?
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஆரம்பத்துலேருந்து இது ஒரு வருஷ காலமாக இந்த ஒரு வருஷ காலமாக பழனி வந்தேன்னா இங்கே வந்து சாப்பிட்டு தான் போகிறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. சாப்பிட்டுட்டு தான் போவீங்க.
சாப்பிட்டு தான் போகிறேன், சாப்பிடாம போகிறதில்ல.
சாப்பிட்டு தான். அவ்வளோ ஃபேமஸான கடை.
பையங்க ஆமாம் அவங்க பையனே வந்தாலும் அப்போ அங்கே போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
நல்லா சாப்பிட்டுக்குவோம், வீட்டுக்கு வாங்கிட்டு போய்க்குவோம்.
உங்கள் சரி சரி சரி
வீட்டுக்கே போனாலும் வீட்டில் கேட்பாங்க, சமோசா வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
சரி. அப்படி அந்த அளவுக்கு நல்ல ஃபேமஸான கடை.
அந்த அளவுக்கு நல்ல ஃபேமஸ்.
சரி, உங்கள் பேருங்கண்ணா?
பேர் ராஜாங்க.
ஓகேங்க.
நெய்யா பெரிய இளமித்தூர்லேருந்து வரேங்க.
பெரிய கிளம்பித்தூர்.
ஆர்ஆர் மில்ல வேலை பார்க்குறேன்.
Okay okay, தேங்க்ஸுங்க.
ரொம்ப நன்றி.
The most. I see the trembling, baby, come and take a dose. I might change my mind, you better hurry up.
மக்கள், இது வந்து வெஜ் ரோல் பாருங்க. வெஜ் ரோல் இருக்கு, சமோசா இருக்கு. ஆனால் இது என்னங்கண்ணா?
இது சோயாபீன் சோளா உருண்டை, இது நூடுல்ஸ் சமோசா, இது சாதா வெஜ் சமோசா, காலிஃப்ளவர்.
சரிங்கண்ணா. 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 காலிஃப்ளவர்.
நான் தெரியும் பாத்துங்க.
தெரியுறீங்க, அருமையாக தெரியுங்க.
Oh, don't you wanna come a little closer? Relay, relay, relay. Be If you may. Those lips in your eyes, I'll trade it with mine. It's now or never. I'm tired of guessing, so don't you wanna come a little closer? Come over to my side.
நல்லா இருக்குது.
Take me for a ride.
samosa rate எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
The living talk will scream and shout throughout the night.
என்ன எல்லாமே அஃபோர்டபுளாக தான் இருக்கும். பெரிய லெவலில் பெரிய காசுலாம் இல்லை, எல்லாமே ரீசனபிள் ரேட்டு தான். எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் rate.
I got a feeling.
பழனிலே வந்து
Don't you wanna come a little closer?
Noodle samosa பத்து ரூபா, வெஜ் ரோல் வந்து இருபது ரூபா, கோலா உருண்டை பத்து ரூபா, காலிஃப்ளவர் சில்லி நூறு நாற்பது.
நூறு நாற்பது ரூபா, அவ்வளோதான். ஆனால் காலிஃப்ளவர் சில்லி முடிஞ்சுச்சு இல்லையா?
முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு. சரி, ஓகே மக்கள், ஓவரால் பார்த்துருப்பீங்க வியூவு எல்லாமே.
நான் தெரிய மாட்டேன்.
கடை சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்கள். எல்லாமே நான் ஒன் ஆஃப் the famous கடை இது. ரொம்ப ரொம்ப நல்லா ஃபேமஸ்ஸு.
பழனியிலே வந்து ரெண்டு சமோசா, அதாவது நூடுல்ஸ் சமோசா, நார்மல் நார்மல் மசாலா சமோசா கொடுக்குற ஒரே இடம் வந்து.
ஓகே மக்கள்ஸ், அவ்வளோதான். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MS YouTube channel. வணக்கம் மக்களே.